அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். இந்த வருடத்தில் வருகின்ற முதல் சூரிய கிரகணம் நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஐந்து விஷயங்கள். இந்த ஐந்து விஷயங்கள் செய்வதன் மூலம் சூரிய கிரகணத்தால் ஏற்படக்கூடிய பெரும்பாலுமான அனைத்து பாதிப்புகளையும் தடுக்க முடியும், குறைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த கிரகணத்தை யாரெல்லாம் பார்க்கலாம், யாரெல்லாம் பார்க்கக்கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இது போல் பல்வேறு விதமான சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
கிரகணம் என்பது இயற்கையில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த கிரகணத்தின் போது பல்வேறு விதமான உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் சில மாற்றங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த மாற்றம் முன்னேற்றமாக அமையும், ஒரு சிலருக்கு இந்த மாற்றம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கிரகணம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்பது பன்னிரெண்டு முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி ரெண்டு ஏஎம் இது வரைக்கும் இந்த கிரகம் நிலை நீடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சூரிய கிரகத்தின் போது ஏற்படக்கூடிய சில எதிர்மறையான விஷயங்கள், சில மாற்றங்களால் ஒரு சிலருக்கு மிகப்பெரிய முன்னேற்றமும் ஏற்படும், ஒரு சிலருக்கு மிகப்பெரிய பாதிப்பும் ஏற்படும். சிலருக்கு தொழில் வேலையில் மிகப்பெரிய தடை, சிக்கல், குழப்பங்கள் ஏற்படும். இதுபோல் பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த கிரகணம் ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அமாவாசைக்கு அடுத்த நாள் ஒரு புதிய தொடக்கம். அந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளிலிருந்தும் குழப்பங்களிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் வெளிவருவதற்கான நல்ல யோசனைகள், நல்ல வழிகள், நல்ல சிந்தனைகள் கிடைப்பதற்கு அற்புதமான தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திர நம்பிக்கை. இந்த சூரிய கிரகணத்தன்று நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்ன, ஏன் இந்த விஷயங்கள் செய்யணும், இந்த விஷயங்கள் செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? பொதுவாகவே சூரிய கிரகணத்தின் போது பல்வேறு விதமான எதிர்மறையான விஷயங்கள் வந்து எதிர்மறையான அதிர்வலைகள் வந்து ஏற்படும். சில சண்டைகள் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும், குழப்பங்கள் ஏற்படும், எதிர்மறையான சக்திகள், தீய சக்திகள் வந்து உருவாகும், உருவெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவை நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாகவே இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு நாம் செய்யக்கூடிய இந்த ஐந்து விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையும் நம்மை சுற்றி நிகழக்கூடிய பல்வேறு விதமான எதிர்மறையான விஷயங்களையும் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் விஷயம், சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு நம்ம வீட்டை மாப் வச்சு க்ளீன் பண்ணணும், தண்ணி வச்சு க்ளீன் பண்ணணும். ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அந்த இடத்த துடைக்கணும். ஆஃபீஸாக இருந்தால் நீங்கள் நார்மலாக ஒரு கிளாத் வச்சு துடைச்சாலே போதுமானது. இது வீடாக இருந்தால் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சள் போட்டு அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை ஃப்ளோர் ஃபுல்லாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா மாப்பு வச்சு அந்த சூரிய கிரகணத்தால் ஏற்பட்ட எதிர்மறையான விஷயங்கள், நெகட்டிவ் எனர்ஜி இவை அனைத்தும் நீக்கப்படும், தடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே கல்லுப்புக்கு நேர்மறையான ஆற்றலை உருவாக்கக்கூடிய சக்தியும் எதிர்மறையான விஷயங்களை அழிக்கக்கூடிய வல்லமையும் நிறைந்திருக்கு. அதனால தான் சூரிய கிரகணத்தை அன்னைக்கு இது விசேஷமாக செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது விஷயமாக, சூரிய கிரகணம் முடிஞ்ச பிறகு நாம் உணவுகளை தானமாக வழங்கணும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பேருக்கு நீங்கள் உணவுகளை தானமாக வழங்குவதன் மூலம் இந்த கிரகத்தினால் ஏற்படக்கூடிய நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் சரியாகும். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பல்வேறு விதமான பாவங்கள் கிரகணம் முடிஞ்ச பிறகு நம்ம செய்யக்கூடிய உணவு தானத்தால் நீக்கப்படும். அந்த பாவ விமோச்சனம் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மூணாவது விஷயமாக இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நவரத்தனத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கற்கள், அது மாலையாகவோ மோதிரமாகவோ இல்லை ஆபரணங்களாகவோ நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, மேலும் நவரத்தன மாலைகளை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அந்த மாலைகளை இந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் கவர் பண்ணி வைக்கணும். அது குறிப்பாக சிவப்பு துணியால் கவர் பண்ணி நீங்கள் வைக்கணும், பூஜையில் வைக்கணும். அப்படி பூஜையில் வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சூழ்நிலை ஏற்படலை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நீங்கள் இதை வைக்கலாம். கிரகணம் முடிஞ்ச பிறகு அந்த துணியிலிருந்து அந்த நவரத்தன மாலைகளை எடுத்து பாலால் நீங்கள் வாஷ் பண்ணலாம், ரோஸ் வாட்டரால் நீங்கள் வாஷ் பண்ணலாம், அப்படி இல்லையா சாதாரண தண்ணியில் கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம். அந்த கிரகணத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் அந்த கல்லை தாக்காமல் அந்த துணி தடுக்கும். மேலும் தண்ணீர் கொண்டோ ரோஸ் வாட்டர் கொண்டோ பாலை கொண்டோ அந்த நவரத்ன கற்களை சுத்தம் செய்வதன் மூலம் அந்த கற்களுக்கு அந்த மாலைக்கு மீண்டும் சக்தி கிடைக்கும். நான்காவது ஒரு விஷயமாக, யாருடைய ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் நீச்சமாகவோ பகையாகவோ இருக்கோ அவங்க நிச்சயமாக இதுபோல கிரகணங்களை பார்க்காமல் இருப்பது நல்லது. இதுபோல சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை ஜாதகத்தின் நீச்சம் பகையில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்ப்பதன் மூலம் அவர்களுக்கு மனதில் மன அழுத்தத்தையும் ஒரு சோர்வையும் எதிர்மறைய எண்ணங்களையும் தூண்டிவிடும் அப்படின்றாங்க. இந்த தாக்கம் குறைந்தது ஒரு ஏழு நாளைக்குனாச்சும் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் அல்லது சூரியன் நீச்சத்தில் பகையில் இருந்தால் நீங்கள் நிச்சயமாக இது போல கிரகங்களை வெறும் கண்ணால் பார்ப்பது தவிர்க்க வேண்டும். ஐந்தாவது விஷயமாக, இது போல கிரகண நேரங்களில் நீங்கள் சமைக்காமல் இருப்பது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக இந்த கிரகண நேரம் எப்போ சொல்கிறாங்க அப்படின்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஒம்பது பன்னிரெண்டு முதல் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை இரண்டு இருபத்தி ரெண்டு முதல் இந்த நேரத்தில் பெரும்பாலும் நம்ம சமைக்க மாட்டோம். இருந்தாலும் பொதுவாக கிரகண நேரங்களில் சமைப்பதும் உணவை உண்பதும் ஆயுதங்களை பயன்படுத்துவதும் தவிர்க்க வேண்டும். இது ஒரு விதமான தோஷம் அப்படின்னு நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கிரகணம் வந்து மீனம் மற்றும் கன்னி ராசி நபர்களுக்கு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கம் குறைந்தது ரெண்டு வாரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனதளவிலும் உடல் அளவிலும் ஒரு சோர்வையும் ஒரு மந்த நிலையும் இது ஏற்படுத்தும். இந்த கிரகணம் இந்த உலகளவில் Mexico, North America, East Coast மற்றும் canada போன்ற நாடுகளில் தெளிவாக பார்க்க முடியும். நம்ம இந்தியாவில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிரகணத்தை பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னு விசேஷமான சில கண்ணாடிகளை நீங்கள் பயன்படுத்தலாம்.
ஒருவேளை கண்ணாடி வாங்க வாய்ப்பு இல்லை, அதுக்கான சூழ்நிலை ஏற்படலை அப்படின்னா மிக எளிமையான ஒரு செயல்முறை இருக்குது. உங்கள் வீட்டில் கற்பூரம் இருந்துச்சுன்னா அந்த கற்பூரத்தை எரித்து அதுலேருந்து வரக்கூடிய புகையை நல்லா டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடிய கண்ணாடி நல்லா நெருக்கமாக காமிச்சிங்க அப்படின்னா அந்த கண்ணாடி முழுவதும் அந்த கற்பூர சுடர்லேருந்து வரக்கூடிய கரி படிஞ்சிடும். நல்லா அடர் நிறத்தில் அந்த நெருப்பு சுடர்லேருந்து வந்திருக்கக்கூடிய புகை அந்த கண்ணாடி முழுவதும் படிஞ்சிருக்கணும். அப்படி படிஞ்சிருக்கக்கூடிய நிலையில் அந்த கண்ணாடி எடுத்து இது போல் கிரகணங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கண்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. வெறும் கண்களாலே இந்த முறையின் மூலம் சூரிய கிரகணத்தை நீங்கள் பார்க்க முடியும். இந்த கருப்பு நிறம் வந்து அந்த சூரிய கிரகணத்திலிருந்து வரக்கூடிய ஒளி அதிர்வுகளையும் ஒளி கற்றைகளையும் கதிர் வீச்சுகளையும் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வெல்டிங் பண்ணும்போது வருது இல்லையா வெளிச்சம், அதை கூட இந்த அமைப்பு கொண்டு கண்ணாடியால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செயல்முறை நான் பலமுறை செஞ்சு பார்த்துருக்கேன். மிக எளிமையான செயல்முறை. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த கிரக நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.